Israel மீது நடவடிக்கை எடுக்குமாறு அமெரிக்காவை வலியுறுத்தும் அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில். ஈரானுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் அமெரிக்கா தெரிவிப்பு. காசாவிற்கான உதவிகளை மட்டுப்படுத்தும் Israel ஆஸ்திரேலிய பிரதமர் சுட்டிக்காட்டு. முதலீட்டு உறவுகளை ஆழமாக்குவதற்கு சம்மதித்துள்ள சீனா, பாகிஸ்தான். மலேசியாவில் ஆரம்பமான நாற்பத்தி ஆறாவது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் சங்கத்தின் உச்சி மாநாடு. பாகிஸ்தானில் கனமழை, இரண்டாயிரம் பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் மனிதாபிமான பணியாளர்கள் மீது Israel நடத்திய சமீபத்திய தாக்குதல் தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில் அமெரிக்க அதிபர் Donald Trump ஐ வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் போர்க்குற்றவாளிகள் அமெரிக்க வரி செலுத்துவோர் டாலர்களை கொண்டு அமெரிக்க குண்டுகளை பயன்படுத்தி இரண்டு செஞ்சிலுவை சங்க ஊழியர்களை கொன்றனர் என்று கேஆர்எக்ஸ்எல் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசாவிற்கு Israel வழங்கும் உதவியை மட்டுப்படுத்தியதை ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் கண்டித்துள்ளார். காசாவில் தேவைப்படும் மக்களுக்கு உணவு மற்றும் பொருட்களை தடை செய்வது அபத்தமானது என்று திங்களன்று அல்பானிஸ் விவரித்தார். மேலும் ஆஸ்திரேலியாவின் நிலைப்பாட்டை Israel அரசாங்கத்திடம் நேரடியாக சுட்டிக்காட்டியதாகவும் கூறினார். Israel இன் சாக்குகள் மற்றும் விளக்கங்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை மற்றும் நம்பகத்தன்மையற்றவை என்று நாங்கள் கருதுகிறோம் என்று அவர் கான்பெராவில் செய்தியாளர்களிடம் கூறினார். மக்கள் பட்டினி கிடக்கின்றனர். ஒரு ஜனநாயக அரசு விநியோகத்தை நிறுத்துகிறது என்ற கருத்து ஒரு சீற்றம். அதுதான் எனது தெளிவான நிலைப்பாடு. மே மாத தொடக்கத்தில் ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு நாடுகளைச் சேர்ந்த சகாக்களுடன் சேர்ந்து Israel காசாவிற்கு உடனடியாக முழுமையாக உதவியை மீண்டும் தொடங்க அனுமதிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை அமைப்புகள் உயிர்களை காப்பாற்றவும் துன்பங்களை குறைக்கவும் உதவ வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். சர்வதேச தொண்டு நிறுவனமான ஆக்ஸ்பாமில் ஆஸ்திரேலிய கிளை திங்களன்று ஒரு கருத்து கணிப்பின் முடிவுகளை வெளியிட்டது. அதில் எண்பத்தி இரண்டு சதவீத ஆஸ்திரேலியர்கள் Israel வேண்டுமென்றே காசாவிற்கு உதவியை தடுப்பதை நியாயப்படுத்த முடியாது என்று நம்புகிறார்கள். காசாவில் உள்ள பொதுமக்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் மருந்து கிடைப்பதற்கு மத்திய அரசு இன்னும் அதிகமாக உதவ வேண்டும் என்று அறுபத்தி ஏழு சதவீத ஆஸ்திரேலியர்கள் நம்புவதாக இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. ஈரானுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் உண்மையான முன்னேற்றம் இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தாலும் காசாவிலும் நேர்மறையான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடும் என்று கூறியுள்ளார். Iran போர் முனையில் சில நல்ல செய்திகள் நமக்கு கிடைக்கக்கூடும் என்று நான் நினைக்கின்றேன். அதேபோல Gaza விவகாரத்தில் கமாசும் நல்ல செய்திகளை கொண்டிருக்கலாம் என்று அவர் நியூ ஜெர்சியில் உள்ள ஏர்போர்ஸ் ஒன்னில் ஏறுவதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நாங்கள் அதை நிறுத்த முடியுமா என்று பார்க்க விரும்புகின்றோம். Israel உம் கூட நாங்கள் அவர்களுடன் பேசி வருகின்றோம். அந்த முழு சூழ்நிலையும் நிறுத்த முடியுமா என்று பார்க்க விரும்புகின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சீனா மற்றும் பாகிஸ்தானின் உறவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல்வேறு துறைகளிலும் வலுப்பெற்றுள்ளது. இந்த இரு நாடுகளின் கூட்டுறவு பொருளாதாரம், பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுகின்றது. பாகிஸ்தான் மற்றும் சீனா பொருளாதார மற்றும் முதலீட்டு உறவுகளை ஆழமாக்குவதற்கு சம்மதித்துள்ளன. இரு நாடுகளும் விவசாயம், தொழில்துறை வளர்ச்சி மற்றும் வர்த்தகத்தில் கூட்டுறவை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளன. மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் மற்றும் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் சி ஆகியோர் பெய்ஜிங்கில் சந்தித்து இந்த உறவை வலுப்படுத்துவதற்கு ஒப்பந்தம் செய்தனர். இந்த திட்டம் சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு முயற்சியின் கீழ் பாகிஸ்தானின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகின்றது. புதிய கட்டுமானங்கள், எரிசக்தி திட்டங்கள் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் மூலம் பாகிஸ்தானின் அடிப்படை அமைப்புகள் மேம்படுத்தப்படுகின்றன. சீனா பாகிஸ்தானின் தேசிய பாதுகாப்பு மற்றும் நிலைத்த தன்மை உறுதிப்படுத்தப்படுவதற்கு தனது முழு ஆதரவை வலுப்படுத்தியுள்ளது. இரு நாடுகளும் பயங்கரவாதத்தை எதிர்த்து இணைந்து போராடுவதற்கு உறுதியளித்துள்ளன. சீனா பாகிஸ்தானுக்கு ராணுவ உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை வழங்கி வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பாகிஸ்தானின் ஆயுத இறக்குமதிகளில் எண்பத்தி ஒரு வீதம் சீனாவின் பங்கு உள்ளது. சீனாவின் நிதி உதவியுடன் பாகிஸ்தானின் குவாதார் நகரில் புதிய சர்வதேச விமான நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபது அன்று திறக்கப்பட்டது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கிய மோதல் மே பத்து அன்று நிறுத்தப்பட்டது. இந்த மோதலில் சீனா பாகிஸ்தானின் ஆதரவாக செயல்பட்டது. சீனா இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடன் சமநிலையான உறவுகளை பராமரிக்க விரும்புகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி மற்றும் நிலைத்த தன்மை உறுதிப்படுத்த சீனா தன்னுடைய பங்காற்றலை வலுப்படுத்தியுள்ளது. சீனா மற்றும் பாகிஸ்தானின் உறவு பொருளாதாரம், பாதுகாப்பு மற்றும் சர்வதேச உறவுகளில் முக்கியமான முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. இந்த கூட்டுறவு பாகிஸ்தானின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகின்றது மற்றும் பிராந்திய நிலைத்த தன்மைக்கு உதவுகிறது. இன்றைய தினம் நாற்பத்தி ஆறாவது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் சங்கத்தின் உச்சி மாநாடு தொடங்கியது. வர்த்தகம் மற்றும் பொருளாதார சீர்குலைவுகளுக்கு எதிரான பிராந்திய ஒருங்கிணைப்பு மற்றும் மீள்தன்மை ஆகியவை நிகழ்ச்சி நிரலின் முக்கிய அம்சங்களாகும். முழுமையான அமர்வின் தொடக்க விழாவில் பேசிய மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், மாறிவரும் உலக ஒருங்கால் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ளவும் நிலையான மற்றும் சமமான வளர்ச்சிக்கான நிகழ்ச்சி நிரல் புறக்கணிக்கப்படாமல் இருக்கவும் ஆசியான் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆசியானை பொறுத்தவரை நமது அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பு ஆகியவை பெரும்பாலும் திறந்த உள்ளடக்கிய விதிகள் சார்ந்த சர்வதேச ஒழுங்கை சார்ந்துள்ளன. இது வர்த்தகம், மூலதனம் மற்றும் மக்களின் சுதந்திரமான ஓட்டத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளது. இந்த அடித்தளங்கள் இப்போது தன்னிச்சையான நடவடிக்கையின் சக்தியால் தகர்த்தப்படுகின்றன என்று அவர் கூறினார். உண்மையில் புவிசார் அரசியல் ஒழுங்கில் ஒரு மாற்றம் நடந்து வருகின்றது. மேலும் சமீபத்தில் அமெரிக்காவின் ஒருதலைப்பட்ச வரிகள் விதிக்கப்பட்டதன் மூலம் உலகளாவிய வர்த்தக அமைப்பு மேலும் நெருக்கடியில் உள்ளது. பல தரப்பு வாதம் உடைந்து போவதற்கு நாம் சாட்சியாக இருப்பதால் பாதுகாப்பு வாதம் மீண்டும் எழுச்சி பெறுகிறது என்று அவர் மேலும் கூறினார். குழுவின் நட்பு கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் அன்வார் வலியுறுத்தினார். பிராந்தியத்தின் மிகப்பெரிய பொருளாதார பங்காளியான சீனா மற்றும் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் ஆகியவற்றுடன் குழுவை ஒருங்கிணைக்கும் முதல் ஆசியான் சைனா ஜிசிசி உச்சி மாநாட்டின் முக்கியத்துவத்தையும் குறிப்பிட்டார். மலேசியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆசியானின் தலைவராக உள்ளது. மேலும் உள்ளடக்கம் மற்றும் நிலைத்த தன்மை என்ற கருப்பொருளின் கீழ் ஆசியான் உச்சி மாநாடு மற்றும் தொடர்புடைய உச்சி மாநாடுகளை நடத்துகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிறுவப்பட்ட இந்த குழுவில் Brunei, Cambodia, Indonesia, Laos, Malaysia, Myanmar, Philippines, Singapore, Thailand மற்றும் வியட்நாம் ஆகியவை அடங்கும். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் பலத்த சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அங்குள்ள லாகூர், ஷேக்புரா, நங்கனா சாஹிப், அட்டாக், முல்தான், ராஜன்பூர், ஹபிசாபாத், மியன்வாலி, ஜாங், குஜ்ரன்வாலா, லாயா உள்ளிட்ட நகரங்களில் கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகனங்கள் சாலைகளில் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. சூறைக்காற்று காரணமாக வீட்டின் மேற்கூரைகள், மின்சார கம்பங்கள், மரங்கள் ஆகியவை வேரோடு சாய்ந்து தூக்கி வீசப்பட்டன. இதனால் அங்கு மின்சார விநியோகம் தடைப்பட்டது. மோசமான வானிலையால் விமான போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. இதனால் நூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்தாகின. இந்த நிலையில் பாகிஸ்தானில் நேற்று கொட்டி தீர்த்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் ராட்சர விளம்பர பலகைகள் விழுந்தது உள்ளிட்டவற்றால் பெண்கள், சிறுமிகள் உட்பட இருபது பேர் உயிரிழந்தனர். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். சுமார் இரண்டாயிரம் பேர் வீடுகளிலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.